சற்று முன் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை அதிரடியாக நீக்கிய எடப்பாடி, பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது ஈரோட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan தலைமையில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவினரிடையே கடும் மோதல்கள் ஏற்பட்டது. கூட்டத்திற்கு தன்னை அழைக்கவில்லை என்று அதிமுக நிர்வாகி ஒருவர் செங்கோட்டையனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அவர் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டது. அந்த வகையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan கடந்த மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்தியூரில் நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்காமல் மாவட்டத்திலேயே நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம், பொதுக்கூட்டம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு வருகிறார் sengottaiyan. அதேபோல் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கலந்து கொண்டார். கூட்டத்தில் sengottaiyan பேசி முடித்த பிறகு அந்தியூரைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக சார்ந்த கூட்டங்களுக்கு தங்களுக்கு அழைப்பு வருவதில்லை என கூட்டத்திலிருந்து புகார் தெரிவித்தார். அப்போது sengottaiyan புகார் கூறியவரை மேடைக்கு அழைத்து பேசினார். அந்த நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் sengottaiyan ஆதரவாளர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினார்கள். வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் அவரை இழுத்து கீழே தள்ளி நாற்காலிகளை எறிந்து கூட்ட அரங்கை விட்டு வெளியேற்றினார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக செங்கோட்டையனிடம் பேச விடாமல் தடுத்து அந்த அதிமுக தொண்டர் வெளியேற்றப்பட்ட நிலையில் அந்த நபர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அதிமுக இளைஞர் பாசறை அந்தியூர் ஒன்றிய நிர்வாகி நான் 2011 முதல் கட்சியில் இருக்கிறேன். கட்சியில் தொண்டர்களுக்கு மரியாதையே இல்லை. கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. கேட்டால் அடிக்கிறார்கள் என கூறினார். அப்போது அந்த நிர்வாகியை விரட்டி வந்த அதிமுக நிர்வாகிகள் சிலர் அவரை செய்தி ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்க விடாமல் தடுத்தனர். அவரை பேச விடாமல் அழைத்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பிரச்சனைக்கு பிறகு பேசிய sengottaiyan அவர்கள், தற்போது பிரச்சனை செய்தவர் அதிமுக நிர்வாகியே இல்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் அந்தியூரைச் சேர்ந்த EM ராஜா தான். அவருடைய ஏற்பாட்டில்தான் இந்த நபர் இங்கு வந்து பிரச்சனை செய்துள்ளார். கடந்த தேர்தலின் போது அதிமுகவிற்கு ஓட்டு போடாதீர்கள் என்று பேசியவர்தான் EM ராஜா. அந்த ஆடியோ என்னிடம் உள்ளது. அப்படிப்பட்ட துரோகத்தை செய்துவிட்டு இப்போது குழப்பத்தை ஏற்படுத்த ஆட்களை அனுப்பியுள்ளார். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். துரோகிகளுக்கு இறைவன் தண்டனை தருவான் என கூறினார் sengottaiyan. மேலும் அந்தியூரைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவான EM ராஜாவை அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளராக அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami அண்மையில் நியமித்தார். இந்த நிலையில்தான் EM ராஜா பெயரை குறிப்பிட்டு sengottaiyan விமர்சித்துள்ளது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் edappadi palanisami அவர்கள் sengottaiyan மற்றும் அவருடைய ஆதரவாளர்களால் அதிமுகவிற்குள் உட்கட்சி மோதல் உருவாகி உள்ளதால் அதிமுகவிற்குள் பிளவு ஏற்படும் என்று கருதி செங்கோட்டையனை அதிரடியாக முன்கூட்டியே நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் sengottaiyan நீக்கம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை எடப்பாடியே வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.